ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அநேக விதமான காரியத்தை குறித்து மிகப்பெரிய வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? குடும்பத்தில் நடக்கிற சூழ்நிலை பார்த்து வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை குறித்து வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? சரியான வருமானங்கள் இல்லையா? தீராத வியாதிகளா? கடன் பிரச்சனைகளா? மந்திர சூனியத்திலும் பில்லி சூனியத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? அநேக விதமான காரியங்களை யோசித்து யோசித்து வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அன்பானவர்களே, நாங்கள் நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் பாவத்திலிருந்து விடுவிக்கிறார், சாபத்திலிருந்து விடுவிக்கிறார், கண்ணீரிலிருந்து விடுவிக்கிறார், தரித்திரத்திலிருந்து விடுவிக்கிறார், அநேக விதமான வியாதியிலிருந்து விடுவிக்கிறார். மனிதரால் கைவிடப்பட்ட எல்லா விதமான காரியத்திலிருந்து இயேசு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு சொல்லுகிறார், ஆகையால் குமாரனாகிய நான் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாக விடுதலை ஆவீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த நாளில் பார்க்கும்பொழுது அனைவருக்கும் விடுதலை தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. பணக்காரனுக்கு விடுதலை தேவை, ஏழைக்கு விடுதலை தேவை, அநேக விதமான குலம் கோத்திரத்தில் பிறந்த ஜாதியில பிறந்த எல்லோருக்கும் விடுதலை தேவை என்று இந்த உலகம் இன்றைக்கு விடுதலைக்காக ஏங்கி காத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிற நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறியாத நாட்களில் அநேக பாவத்து பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தேன். குடிக்காத சாராயம் இல்ல, பிடிக்காத பீடி சிகரெட் இல்ல.